அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய குழப்பகரமான சூழ்நிலைகள், பிரச்சனைகள், அது மாதிரியான நிலைகள் ஏற்படும் பொழுது நிதானத்தை இழந்து பதற்றத்தோடு நாம் அதற்கான தீர்வுகளை தேடக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அது நமக்கு ஏற்பட்ட நோய்களாக இருக்கலாம், நமக்கு ஏற்படக்கூடிய வறுமைகளாக இருக்கலாம், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், குழப்பங்களாக இருக்கலாம். இதிலெல்லாம் நிதானப்படுத்தி அந்த காரியத்தில் நாம் ஒரு தெளிவை தேடாதனுடைய விளைவு, நாம எடுக்கிற முடிவுகளே அது நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பாரதூரமான விளைவை ஏற்படுத்திவிடும். அப்படி பலருடைய வாழ்க்கையில் இந்த முடிவை நான் எடுக்காமல் இருந்திருக்கலாம், நான் எடுத்ததனால அவசரப்பட்டதனால நான் சீரழிவை சந்தித்துக் கொண்டு இருக்கிறேன் என்று அது தொழிலாகவோ பொருளாதாரமாகவோ குடும்ப வாழ்க்கையோ ஒவ்வொருவரும் சில முடிவுகளை கருத்தில் கொண்டு பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவசரப்படக்கூடாது என்பதையும் மிக அதிகமாக வலியுறுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌன் என்கிற கொடியவனிடத்தில் இருந்து பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை மீட்டெடுத்து கடலை கடந்து கொண்டு வந்த பிறகு ஹாரூன் நபியிடத்தில் அந்த சமுதாயத்தை ஒப்படைக்கிறார்கள். எல்லாரும் போக வேண்டிய இடம் ஒரு இடம் தான், தூர் சீனியா மலைக்குத்தான் மூசா நபி, ஹாரூன் நபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள் அத்தனை பேரும் போகணும். ஆனா மூசா நபி ஹாரூன் நபிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என் பின்னாடி மக்களை அழைத்து கொண்டு வாங்க. மக்கள் வந்து ஒரு பெருங்கொண்ட கூட்டம், ஒரு பத்து பேரை கூட்டு போறதுங்கிறது ஒரு சாதாரண காரியமா இருக்கலாம். பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டு போகணுங்கிறது வந்து நம்ம நினைச்ச நேரத்துல புறப்பட முடியாது. ஒவ்வொருத்தங்களுடைய சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கும், அப்ப தாமதமாகும். நான் அவசரமாக புறப்படுறேன், நீங்க ஹாரூனே நீங்கள் இந்த மக்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் நபி இடத்துல பொறுப்பை ஒப்படைத்து விட்டு எந்த இடத்துல மூசா நபிக்கு முத முதல வஹி வந்ததோ அந்த தூர் சீனியா மலைக்கு புறப்பட்டு செல்கிறார்கள்.
போனது எதுக்காக அப்படின்னா, இறைவனுடைய அருளை முதலில் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு பேராவல். அது நபிமார்களுக்கு நல்லோர்களுக்கு இருக்கிற அந்த சிந்தனை. அதுல அவசரமாக இந்த முடிவை எடுத்து விரைவாக வந்து தூர்சினியா மலைக்கு வந்தவுடன் அல்லாஹ் கேட்கிற முத கேள்வியை, மூசாவை ஏன் அவசரப்பட்டு வந்தீங்கிறோம். மக்களை அழைச்சிட்டு நான் வர சொன்னேன், நீங்க ஏன் அவசரப்பட்டு வந்தீங்க? எல்லாம் நான் பொறுப்புதாரியை நியமனம் செய்திருக்கிறேன், ஹாரூன் அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்க வந்த பிறகு சாமிரி அந்த கூட்டத்தை வழிகெடுத்துட்டான். எந்த மக்களை இணை வைப்பு சிந்த சித்தாந்தத்தில் இருந்து உடை தெரிந்து நீங்க கொண்டு வந்தீங்களோ, மனிதனை கடவுளாக்கின அந்த கொள்கைக்கு மாற்றமா இப்ப மாற்று கா காளை கன்றை கடவுளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்ட உடனே கடுமையான மனவேதனைப்பட்டு மீண்டும் வந்து ஹாரூன் நபியை கண்டித்து அந்த மக்கள் கடவுளாக நினைத்த காளைக்கன்றை எரித்து கரைத்து இது கடவுள் இல்லை என்பதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அங்க சொன்ன வார்த்தை, நீங்க அவசரப்பட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி நடக்கும்னு தெரியாது. ஒருவேளை மூசா நபி இருந்தா அவங்க உடனே அந்த தப்பு செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கப்புறமும் பல தீமைகளை பனி இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள் பல வரம்பு கடந்த காரியத்தை செஞ்சாங்க. மூசா நபி கண்ணு முன்னாடி தான் செஞ்சாங்க. ஆனா நீங்க கூட இருந்திருக்கலாமே, நீங்க அவசரப்பட்டுட்டீங்களே அப்படிங்கிற வார்த்தையையும் அல்லாஹ் மூசா நபியை பார்த்து கேட்கக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். இப்ப இதுல எவ்வளவு பெரிய பாடத்தை எல்லாம் உணர்த்துகிறான்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வரட்டும், நிதானமாக அதற்கான தீர்வுகளை நீங்கள் கொடுப்பதற்கு, அதனுடைய தீர்வை தேடுவதற்கு நீங்கள் முற்படுங்கள். நீங்க அவசரப்பட்டு தீர்வை கொடுக்க போய் அது இன்னொரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. ஹுதைபியா என்கிற உடன்படிக்கை, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உம்ரா செய்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு நபித்தோழர்களோடு மக்காவுக்கு வராங்க. ஹுதைபியா என்ற இடத்தில் காஃபிர்கள் தடுத்து விட்டார்கள். நீங்க உள்ள வரக்கூடாது, நீங்க உள்ள வரதா இருந்தா அது யுத்தத்தை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும், நம்ம ஒப்பந்தம் போட்டுக்குவோம், ஊரை விட்டு கிளம்புங்க, இப்போ மதீனாவுக்கு போயிருங்க, அடுத்த வருஷம் உம்ராக்கு வாங்கன்னு பல விதிமுறைகளை அவங்க விதிக்கிறாங்க. அவங்க நமக்கு விதிமுறை விதிமுறை அமைக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் அந்த நாட்டின் மக்காவினுடைய ஆட்சியாளர்கள் இல்லை, மக்காவின் குடிமக்கள். உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குது அதே அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைத்திருந்தால் யுத்தம் பண்ணி இருக்கலாம். உயிர் சேதம் அங்கேயே ஏற்பட்டிருக்கும், இங்கே ஏற்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹ் அதுல நிதானமாக கடைபிடிக்கிறார்கள், ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொள்கிறார்கள். ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. சஹாபாக்கள் அடம்பிடித்தாவது மக்காவுக்கு போய் உம்ரா பண்ணிடணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நாங்க வரமாட்டோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்லப்பா இன்னைக்கு உம்ரா முடிஞ்சு வச்சு, எல்லாரும் தலையை மலிங்க, கொண்டு வந்த பலிப்பிராணியை அறுத்து பலியிட்டுட்டு கிளம்புவோம் வாங்க மதீனாக்கு போவோங்கிறாங்க. எந்த நபித்தோழருமே நகரல. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, நபியின் வார்த்தைக்கு மாறு செய்ய வேண்டும் என்பது இல்லை. கொஞ்ச நேரம் அடம் பிடிச்சிருந்தா ரசூலுல்லாவே ஒப்பந்தத்தை கிழிச்சு போட்டு மறுபடியும் போயிருவாங்க மக்காக்கு, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல என்ன முடிவெடுக்க என்று தெரியாமல் தன்னுடைய கூடாரத்திற்குள் நுழைகிறார்கள். உம்மு சுலைம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, நபிகளாருடைய மனைவி, அன்னையார், நமக்கான அன்னையார், அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய வருத்தத்துக்கு என்ன காரணம்? என் தோழர்கள் எனக்கு கட்டுப்படல. இத்தனை வருஷம் ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க, ஏறத்தாழ நுபுவத்தை பற்றி பத்தொன்பது வருஷம் ஆகுது. ஒரு நாள் ஒரு பொழுது கூட இந்த தோழர்கள் ரசூலுல்லாவின் வார்த்தைக்கு மாறு செஞ்சது கிடையாது. உயிர் போற நிலைமையா இருந்தாலும் சரி, நபி சொன்னா அதை செஞ்சிருவாங்கிற இடத்துல உள்ளவர்கள் இன்னைக்கு மாறு செய்யல, ஆனா கட்டுப்படவும் இல்லை. அப்படி ஒரு நிலையை நினைத்து வருத்தப்படும் பொழுது உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா நிதானமாக ஒரு தீர்வை சொல்றாங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்களோ அதை நீங்க செஞ்சிருங்க, அவங்க ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணிடுவாங்க, உங்களை பார்த்து உங்கள் வார்த்தைக்கு இந்த நேரத்தில் மதிப்பை கொடுக்க தெரியாதவர்கள் உங்கள் செயலுக்கு மதிப்பை தருவாங்க. அவங்க வேணுக்குன்னு செய்யல, எப்படியாவது நீங்க கூட்டு போயிட மாட்டீங்களாங்கிற ஒரு நம்பிக்கை. நீங்க தலையை மலித்து நீங்க பலிப்பிராணியை அறுத்து விட்டால் நீங்க மக்காக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே, நீங்களே போலன்னா அவங்க போகணுமா, அந்த சிந்தனைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு ஒரு பதிலை தரும்போது அதை நிதானமாக சிந்தித்து இது சரிதான், இதுதான் நமக்கு கரெக்டா இருக்கும்னு போறாங்க. தலையை மலித்துக் கொள்கிறார்கள், பலிப்பிராணியை பலியிட்டுக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள் உடனடியாக தலையை மலிக்க முற்படுகிறார்கள். ஒரு பெருங்கொண்ட யுத்தம் நடைபெறுவதை தடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய நிதானம் ஒரு காரணமாக இருந்தது. ரசூலுல்லாஹ் அங்க நினைச்ச வேற ஏதாவது ஒரு முடிவை எடுத்திருந்தா அது வேறு ஒரு விளைவை கூட கொடுத்திருக்கலாம். அப்ப நிதானமாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நான் சொல்ல போனா சில பல கணவன்மார்கள் தங்கள் மனைவிமார்கள் மீது ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு வகையான வன்மம், ஒரு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், உடனடியாக தலாக் இட்டு விடுவார்கள். அந்த நடைமுறை இன்னைக்கு மட்டும் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து மூன்று தலாக் என்று சொல்லி விவாகரத்து செய்கிற நடைமுறை, அது குர்ஆன் சொல்லி தரல, ஹதீஸ் சொல்லி தரல, இஸ்லாத்தின் வழிமுறைக்கு விரோதமானது அது. ஆனா முஸ்லிம் கடைபிடித்தார்கள், அது மறுக்கலாம் இயலாது. அங்கனை இங்கனை இந்த மார்க்க அறிவு இல்லாத ஒரு சில இஸ்லாமியர்களால் கடைபிடிக்கப்பட்டது. வெளிநாட்டில் கணவர் இருப்பார் அல்லது உள்ளூர்ல இருக்கிறாருன்னு வைங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், அவர் போன்லயோ நேர்லயோ தலாக் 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 என்று சொல்லி தன் மனைவியை பிரிந்த நிகழ்வுகள் இந்த நாட்டில் நடந்திருக்கு சில இடங்களில். நபிகளாருடைய காலத்திலும் நடந்தது. ரசூலுல்லாஹ் அதை தலாக்க எடுத்துக்கிட்டது. நீ அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு இது. இன்னைக்கு இவளை வேண்டான்னு சொல்லி ஒரே நாள்ல நீ ஊத்தி மூடிட்டு போயிருவ, நாளைக்கு நான் இவளை இழந்துட்டேன்னு நீ வருத்தப்படுவ. ஒரு தலாக் இடணும்னா அதுக்கான விதிமுறைகள் மார்க்கம் சொல்லுது. ஒரு தலாக்கை இட்டு விட்டு அதுக்கு முன்னாடி சில காரியத்தை செய்யணும். தலாக்கிட்டு விட்டு மூன்று மாத விடாய் காலம் உன் வீட்டுல அவளை நீ தங்க வைக்கணும். இது உனக்கு ஒரு நிதானத்தை கொடுக்கும். இவ வேணுமா வேண்டாமா, இவ வேணுங்கிற இடத்துக்கு நீ முடிவுக்கு வருவ. அவளால் நமக்கு சில சங்கடங்கள் சில பிரச்சனைகள் இருந்ததென்றாலும் அவளால் நன்மைகள் அதிகம், அதை யாருமே மறுக்க இயலாது. மனைவிகளால் பிரச்சனைகள் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது.
பிரச்சனைகளை விட அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதை அதிகம் என்றுதான் அனைவருமே ஒத்துக்கொண்டு ஆக வேண்டும். அல்லாஹ்வே அப்படிதான் குர்ஆன்ல சொல்றான். ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அவர்கள்ட்ட வேற ஒரு நல்லது இருக்கும், நல்லதை கொண்டு நீங்கள் திருப்தி அடையுங்கள் என்கிறான். எல்லாருக்கிட்டையும் வெறுக்கப்படக்கூடிய காரியங்கள் உண்டு. ஒவ்வொரு ஆணுக்கிட்டையும் உண்டு, பெண்ணுக்கிட்டையும் உண்டு. பெண்ணுக்கிட்ட வெறுக்கப்படக்கூடிய காரியம் இருக்குங்கிறது உனக்கு ஏன் தாங்க முடியல? நீ நிர்வாகத்தில் இருக்கிற, அவர்களை நிர்வாகப்படுத்துகிற இடத்துல இருக்கிற, உன்னால தாங்க முடியல. நீ கோபப்பட்டு அவசரப்பட்டு அவள் வேண்டாம் என்று முடிவெடுப்பதினால் கடைசி வரை அவள் உனக்கு கிடைக்காமலே போய்விடுவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிரும். கொஞ்சம் நிதானப்படுத்து. நீ தலாக்கு விட்டுட்டல, மூன்று மாத விடாய் காலம், ஏறத்தாழ தொண்ணூறு நாள் உன் வீட்டுல உன் கூட இருக்கணும். நீ கொடுக்கிற உணவை தான் அவ சாப்பிடணும், நீ தான் அவளுக்கு ஆடை கொடுக்கணும். நிதானமாக இந்த இடத்துல நீ பாரு. இப்படி ஒரு வழிமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஒரு தலாக்கு தான். எல்லா கணவன்மார்களும் தன் மனைவியை அழைத்து கொண்டு நல்ல முறையில் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையாக அமைந்துவிடும். இப்படி ஒவ்வொரு நிகழ்வையுமே நமக்கு ஏற்படக்கூடிய சிறிய பெரிய எந்த ஒரு பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்தாலும் அதை நிதானப்படுத்தி இதற்கான தீர்வு என்னவாக இருக்கும், அல்லது இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்தவர் நமது குடும்பத்திலோ அண்டை வீட்டாரிலோ நட்பு வட்டாரங்களிலோ சமுதாயத்திலோ வேறு யார் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன தீர்வின் மூலமாக இதை அணுகினார்கள், அவர்கள் தீர்வு நமக்கு செட் ஆகலாம். ஒருவேளை அது அவங்களுக்கு செட் ஆச்சு, எனக்கு வேற தீர்வாக கூட இருக்கலாம். அந்த சூழ்நிலையை கொஞ்சம் ஆற போட்டு அதற்கான தீர்வுகளை நாம் தேடும் பொழுது அது ஆற போடுறதுனால பிரச்சனைகள் அது அது ஒரு மனக்கவலை தரலாமே ஒழிய, ஆனால் ஆற போட்டு அந்த காரியத்திற்கான தீர்வுகளை தேடும் போது அது நமக்கு ஒரு சிறந்த முடிவாக கூட நமக்கு அமையலாம். ரசூலுல்லாஹ் ரெண்டு விதமான தேர்வுகள் வரும்போது எதை முடிவெடுப்பது என்ற விஷயத்தில் இஸ்திகாரா என்கிற ஒரு தொழுகையை ரசூலுல்லாஹ் காட்டித்தராங்க. தொழுகை சாதாரணமா ரெண்டு ரக்காயத்து, ரெண்டு ரக்காயத்தை எப்போதும் தொழுவதை போட்ட ஒரு நஃபீலான சுன்னத்தான தொழுகை போன்று நிறைவேற்றி விட்டு இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் எதை தேர்வு செய்ய என்பதை குறித்து நீங்கள் கேளுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. எந்த ஒரு காரியம் அது ஒரு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய காரியங்களை தவிர அனைத்திலுமே ஒரு நிதானமாக நீங்கள் முடிவை எடுப்பீர்களே ஆனால் சிறந்த முடிவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வழிமுறையாக அமையும். நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடங்களாக படிப்பினையாக இது இருக்கிறது என்பதை சொல்லி என்னுடைய இந்த சிற்றுரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.